நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளர் Edappadi K. Palaniswami அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தோட ஐந்தாவது கட்டமா கரூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதி மக்களை சந்திக்க போறாரு. கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது வருஷம் புதுசா உருவாக்கப்பட்ட ஒரு தொகுதி. கரூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரே தனி தொகுதி இதுதான். காவிரி பாயிரம் மாயனூர், மணவாசி, கிருஷ்ணராயபுரம் பேரூராட்சி, புலியூர் பேரூராட்சி, மகாதானபுரம் உள்ளிட்ட கிராமங்களை உள்ளடக்கின பகுதியாதான் இந்த தொகுதி இருக்கு. இந்த தொகுதி மக்களோட பிரதான தொழிலா விவசாயமும் கால்நடை வளர்ப்பும் தான் இருக்கு. வாழை, வெற்றிலை, கரும்பு, நெல், கடலை, எள், சூரியகாந்தி இந்த மாதிரி அதிகமா இந்த பகுதியில விளைவிக்கப்படுது. இது மட்டும் இல்லாம டெய்லரிங், ஜவுளி ஏற்றுமதி, கொசுவலை உற்பத்தி, பஸ் பாடி கட்டும் தொழிலும் இந்த பகுதியில இருக்கு. இந்த தொகுதியோட அரசியல் நிலவரத்தை பத்தி சொல்லணும்னா, கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதியில முத்தரையர், ஊராளி கவுண்டர்கள், குறும்ப கவுண்டர்கள், நாயக்கர்கள், ரெட்டியார்கள், பட்டியலினத்தை சேர்ந்த மக்கள் அதிகமா இருக்காங்க. இதுவரைக்கும் நடந்த சட்டசபை தேர்தல்கள்ல அதிமுக ஆறு முறையும், திமுக அஞ்சு முறையும், காங்கிரஸ் கட்சி ரெண்டு முறையும் ஜெயிச்சிருக்காங்க. இந்த தொகுதி மக்கள் கிட்ட ஒரு சில கோரிக்கைகள் இருக்கு. காவிரி ஆத்துல தொடர்ந்து மணல் திருட்டு நடக்கிற காரணத்தினால நிலத்தடி நீர் மட்டம் அதிக அளவுல குறைஞ்சிருக்குன்னு விவசாயிகள் குற்றம் சொல்றாங்க. பெரிய அளவுல தொழிற்சாலைகள், வேலைவாய்ப்புகள் எதுவுமே இல்லாத காரணத்தினால இந்த தொகுதியில இருக்கக்கூடிய பொறியியல் கல்லூரிகளை படிச்ச மாணவ மாணவிகள் வேலை வாய்ப்புக்காக கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர் தான் நம்பி இருக்காங்க. இந்த தொகுதி மக்களோட கோரிக்கை தீயணைப்பு நிலையம் கொண்டு வரணும், அரசு கல்லூரி அமைக்கணும் அப்படின்றதுதான் மிக முக்கியமான கோரிக்கையா இருக்கு. சாலை வசதி, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தரணுங்கிறது இந்த தொகுதி மக்களோட கோரிக்கையா இருக்கு. வரப்போற சட்டமன்ற தேர்தல்ல இந்த தொகுதி மக்கள் எந்த கட்சியை சேர்ந்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.